அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்க பரபரமணி நம சர்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தி நம மார்முக ரங்கமகா தேசிகாய் நம மார்முக ரங்கமகா சர்குருவை நம மார்முக ரங்கமகா ஜோதியை நமமோ சரவண ஜோதியை நமோ நம எல்லா உயிரின் புற்று வாழ்க பருவமழை தவறதுபடி முருகன் முருகன்கள் அனைவருக்கும் கூட கேட்டும் ஓம் நம ஓம் நந்திசாய் நம ஓம் திருமூல நம ஓம் கரூர் நம ஓம் தேவாய் நம ராமலிங்க தேவாயினமோ ஆர்முகா அரங்கமகா நம எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபேதாரர்கள் உயர்திரு ரகுபதியா அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உபேதாரர்களுக்கு எல்லா வளம நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்கிறாரிய வெற்றியடையணும் அவங்க குடும்பத்தில் அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோமா கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓ சாயனம நம மாறுமுகா ரங்கமகாதேசி ஆயனம முருகா சரணம்